Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரு டெம்போ டிரைவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நள்ளிரவு நேரத்தில் நடந்த அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsarinvestigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள தக்கல் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட 2008ஆம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது அபிஷேக் அப்படின்றவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2008ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய அபிஷேக் இருக்கார் இல்லையா, அவர் 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காருங்க. இவருடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அப்பா, அம்மா மற்றும் இந்த அபிஷேக்குக்கு ஒரு அக்கா இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய அப்பாவுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டெம்போ டிரைவர் தாங்க. இவருடைய வேலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளிகாசம் அப்படின்ற ஒரு மலைப்பகுதியில தென்னை மரம், வாழை மரங்களுக்கு உரங்களாக போடக்கூடிய புற்களை, அதாவது கொலலோடுன்னு சொல்லுவாங்கங்க, அந்த கொலலோடுகளை மொத்தமாக ஏற்றி டெம்போ டிரைவராக இருக்கார் இல்லையா, அவருடைய வாகனத்துல ஏற்றி பக்கத்துல இருக்கக்கூடிய சந்தையில போய் கொண்டு போய் சேர்க்கறதாங்க இவருடைய வேலையாக இருந்திருக்குது. இவர் காலையில வேலைக்கு போனாருன்னா தோராயமாக மாலை ஒரு 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள வீட்டுக்கு வருவது வழக்கங்க. அதே மாதிரி தோராயமாக அன்றைய நாள் இவர் வந்து வேலைக்கு கிளம்பி போயிறாருங்க. அந்த சமயத்துல மாலை 6 மணில இருந்து 7 மணி ஆகியுமே வந்து இந்த அபிஷேக்குடைய அப்பா வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. என்னடா அது இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு ஆளே காணோம் அப்படின்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை வந்து இந்த புற்கள், இந்த குழலோடு இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமா இருக்கும் போல, அதனால வேலை நேரம் அதிகமா இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்றக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஆனா கிட்டத்தட்ட தோராயமாக இரவு 10:45 கடந்துருச்சு. ஒரு கட்டத்துல உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு நேரம் ஆகியுமே வரல, அதனால நம்ம சாப்பிட்டுட்டு வந்து தூங்கிடுவோம், வேலை அதிகமா இருக்கிறனால கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட வரலாம் அப்படின்றக்காக வந்து முடிவு எடுக்கிறாங்க. அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு 12:30 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய வீட்டோட கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி பலமா கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டுட்டு அபிஷேக் மட்டும் அவங்களுடைய அம்மா தாங்க டக்குன்னு முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே யார் என்னன்னு பாக்குறாங்க. எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய குரல் வந்து வேற யார் குரலும் கிடையாது, இந்த அபிஷேகினுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் தான் கூப்பிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே கதவை திறந்துட்டு வெளியே வந்து நிக்கிறாங்கங்க. அவங்களுடைய கணவர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னாச்சுங்க, ஏன் இவ்வளவு நேரம், வேலை அதிகமா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆனா இவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதிலே சொல்லாம அவங்களுடைய கணவர் வந்து கட்டில போய் படுத்துக்கிறாருங்க. அந்த சமயத்திலேயே அபிஷேக் மற்றும் அவங்களுடைய அம்மா வந்து அவங்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய முகத்தை வந்து நல்லா கவனிச்சிருக்காங்க. அவங்களுடைய முகம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்கள் செவந்து ஏதோ ஒரு கோவத்தோடையும் பயத்தோடையும் இருக்கிற மாதிரி தாங்க வித்தியாசமா தெரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கட்டில் கிட்ட போய் நெருங்கி போனார் இல்லையா அவங்களுடைய அப்பா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா போர்வையை பொத்திட்டு அப்படியே படுத்திருக்காருங்க. உடனே அபிஷேக் பக்கத்துல நெருங்கி போய் வந்து பாக்குறாருங்க. அவங்களுடைய அப்பா வந்து இப்படி குளிர் காய்ச்சல நடுங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ முணுகிக்கிட்டே கிடந்திருக்காரு. அதுக்கு பிறகு அபிஷேக்குடைய அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை வேலை அதிகமா இருக்கிறனால வந்து இந்த மாதிரி வந்து படுத்திருக்காரு போல, காலையில எந்திரிச்சது நம்ம என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு விட்டுறாங்க. அதுக்கு பிறகு இவங்களுமே வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இவங்க தூங்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்துருச்சுங்க. அந்த நடு சாமத்துல இவங்க தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்துல இவங்களுடைய வீட்டோட கதவை மறுபடியும் யாரோ தட்டுற மாதிரி சத்தம் பலமா கேக்குது. உடனே இந்த சத்தத்தை கேட்டுட்டு அபிஷேக்கும் அவங்களுடைய அக்கா எல்லாமே தூங்கிட்டு தாங்க வந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய அம்மா வந்து டக்குன்னு எந்திரிச்சுறாங்க. எந்திரிச்சு அவங்க கதவு கிட்ட நெருங்கி போய் கதவை திறந்துட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தாங்க நின்றுட்டு இருக்காங்க. அந்த பெண்மணியோட தோற்றம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவப்பு மஞ்சள் நிறம் கலந்த ஒரு புடவை தாங்க கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கைகள் நிறைய வளைகள் மற்றும் அவங்களுடைய கூந்தல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நீளமான கூந்தல் தாங்க. சிவப்பு கலர்ல ஒரு பொட்டு வேற வச்சிருக்காங்க. பார்க்கவே வந்து ஒரு தோற்றம் வந்து விகாரமா தெரிஞ்சிருக்குது. உடனே அந்த பெண்மணியை பார்த்துட்டு இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, யாருங்க நீங்க இந்நேரத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே அந்த பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் துணி பைகள்னு ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் துணி பையை வந்து இவங்களுடைய கையிலேயே கொடுத்துட்டு, இந்த பையை வந்து நீங்க வச்சிருங்க, நான் பக்கத்துல இருக்கக்கூடிய லாசர்னு ஒருத்தர் வந்திருக்காருங்க, அவருடைய வீட்டுக்கு நான் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துட்டு நான் அவங்க கிட்ட இந்த பையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கங்க. இதை கேட்டதும் அபிஷேகனுடைய அம்மாவுக்கு வந்து பெரிய குழப்பங்க. இந்நேரத்துல வந்துட்டு ஒரு பையை கொடுத்துட்டு நீங்க வச்சிருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்கங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. அந்த பையை வாங்கி கையிலே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த லாசர்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கிட்டே இப்படி நெருங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பையை வந்து நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு போக வேணாம், என்ன ஏது அப்படின்றது தெரியாது இல்லையா, அதனால வந்து அந்த பையை வந்து ஓபன் பண்ணி பார்ப்போம்னு ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படி அந்த பையை ஓபன் பண்ணி பார்க்கையில வந்து உள்ளுக்குள்ள வந்து பூவு பொட்டு, அது மட்டும் இல்லாம ஒரு சில பொருட்கள் இருந்திருக்குங்க. அதோடய பணியாரமும் இருந்திருக்குது. என்னடா அது அம்புட்டுமே விகாரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை அப்படியே சுருக்கு பையமா இருக்குதுங்க. அந்த சுருக்கு பையை அப்படி முடிச்சு போட்டுட்டு இவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு திண்ணை இருக்கும் இல்லையா, அந்த திண்ணையிலே வச்சுறாங்கங்க. அப்படி அந்த திண்ணையிலே வச்சுட்டு இவங்களுடைய வீட்டோட கதவை மூடிட்டு மறுபடியும் படுக்கவே வந்துடுறாங்க. இந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா அந்த பெண்மணியோட சத்தம் கேட்கவே இல்லைங்க, வரவே கிடையாது. உடனே வந்து இவங்க எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதுக்கு பிறகு மறுபடியும் இவங்களுடைய வீட்டோட கதவுக்கு முன்னாடி வந்துட்டு யாரோ தட்டக்கூடிய சத்தம் கேட்குது. அபிஷேக் மட்டும் அவங்களுடைய அம்மா வந்து டக்குன்னு முழிக்கிறாங்க. ஆனா அபிஷேக் வந்து படுத்த இடத்துல தாங்க கடந்திருக்காரு, அவங்களுடைய அம்மா மட்டும் தான் முழிச்சிருக்காங்க.
யாரு நீங்க, என்ன வேணும்னு சொல்லி கேட்கறாங்க. அதே பெண்மணி தான் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு துணிப்பை உங்கள்கிட்ட கொடுத்தேன்ல, அந்த துணிப்பையை வந்து என்கிட்ட கொடுங்க, நான் கொண்டு போகணும் அப்படின்றாங்கங்க. உடனே இந்த அபிஷேகனுடைய அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த துணிப்பை வந்து ஏன்டா கிடையாது, வீட்டுக்கு முன்னாடி திண்ணை இருக்குல்ல, அந்த திண்ணையில தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டது அந்த பெண்மணி வந்து பக்கத்துல தேடுற மாதிரி தேடி பார்த்துருக்காங்க, ஒழுங்கா கிடைக்கல. உடனே இவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த துணிப்பையை தேடி பார்த்தேன், திண்ணைக்கிட்டே எல்லாம் காணா, உங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும், முதல்ல வந்து அதை எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த அபிஷேகனுடைய அம்மாவுக்கு கோபமே வந்துருச்சுங்க. என்னங்க நீங்க நடு சாமத்துல வந்துக்கிட்டு துணிப்பையை கொடுத்துட்டு அதை வேற காணான்னு தேடிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு முன்னாடி திண்ணையில தான் வச்சேன், மற்றபடி எனக்கு வந்து அது எங்க இருக்குன்றது தெரியாது, நீங்க வந்து முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியோட குரல் வந்து ஆக்ரோஷமாகவும் ஆங்காரமாகவும் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இத்தனை நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது கூட அவங்களுடைய அந்த பெண்மணி பேசக்கூடிய சத்தத்தை கேட்டு இவங்க வந்து பயந்துகிட்டு கதவை திறந்து வெளியே வந்து பேசவே கிடையாதுங்க. வீட்டை பூட்டிட்டு தான் உள்ளுக்குள்ள படுத்துக்கிட்டே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி வந்து ஆங்காரமா பேச ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அப்படி என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து நான் கொடுத்த துணியை வந்து எனக்கு கட்டாயமா கொடுத்தாகணும், அது வந்து என்னுடைய பொருள், எனக்கு கட்டாயமா வந்தாகணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த சத்தத்தை கேட்டு அந்த குரல் வந்து அமானுஷ்யமான தோட்டத்தோட ஆங்காரமா குரலா இருக்குது இல்லையா, கொஞ்சம் எதிரொலிக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய வீடையே சுத்தி வலம் வர மாதிரியும் தெரிஞ்சுக்குது. என்னடா அது நடக்கிறது எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்குது, கொஞ்சம் பயமாவா இருக்குது அப்படின்ற மாதிரி நடுங்கி போயிட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஜன்னல் இருக்குங்க, அவங்களுடைய வீட்டுல ஒரு ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னல் கிட்ட வந்து நெருங்கி போய் பாக்குறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து இவங்களுடைய வீடு வந்து குடிசை வீடு தாங்க. அந்த காலகட்டத்துல இவங்களுடைய வீட்டுக்கு வந்து மண்ணெண்ணெய் விளக்கு தாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த குடிசையில இருக்கக்கூடிய அந்த ஜன்னலை ஓபன் பண்ணி பக்கத்துல அப்படி நெருங்கி போய் பாக்குறாங்க. எதிர்ப்புறத்துல அந்த பெண்மணி இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்த உத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன தெரிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி கிட்ட வந்து இவங்க நேரடியா போய் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, சிவப்பு மஞ்சள் நிற புடவை கட்டி, அந்த பெண்மணியோட தோற்றம் வந்து இப்போ அதே மாதிரி இல்லாம கொஞ்சம் விகாரமா தெரிஞ்சிருக்குது. அவங்களுடைய நாக்கெல்லாம் நீளமா, கண்கள்லாம் செக்க செவன் செவந்து கொஞ்சம் கொடூரமா தோற்றம் அளிச்சிருக்குது. அந்த பெண்மணி பார்க்க இயல்பான ஒரு பெண்மணி மாதிரியே தெரியவே இல்லைங்க. பார்த்தாலே தெரியுது அது இந்த பெண்மணி வந்து சாதாரண ஆளா இருக்க முடியாது, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதை பார்த்து அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு நடுநடுங்கி கீழே வந்து உட்காந்துட்டாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்தா அபிஷேக் வந்து என்ன பண்றாருன்னா, அவருமே வந்து பக்கத்துல நெருங்கி வராங்க. ஆனா அவங்களுடைய அம்மா வந்து அதை பார்க்கவே விடலைங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஜன்னலோட கதவை மூடிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அந்த அமானுஷ்யமான குரல் வந்து வீட்டை விட்டு போகவே கிடையாது. சுத்தி வள வர மாதிரியே வந்து அந்த பொருள் என்னோட இது, அதை வந்து எனக்கே கொடுத்துரு, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அதுக்கு பிறகு அபிஷேக்கினுடைய அம்மா வந்து ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டாங்கங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளை கடவுள் தான் காப்பாத்தி ஆகணும், இந்த தீய சக்தியா இருக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்கங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வச்சிருக்கக்கூடிய பைபிள் தாங்க வச்சிருக்காங்க. அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை தழுவக்கூடியவங்க. ஆனா இருந்தாலுமே வந்து இந்து முறைப்படி இந்த கோயிலுக்கு போவதும் வழக்கம் தாங்க.
அந்த சமயத்துல அந்த பைபிள் எடுத்து ஒரு பக்கத்தை வந்து விரிச்சு இப்படி வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கத்துல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, காப்பார் உன்னை காப்பார் காத்தவர் காப்பார் அப்படின்ற வசனங்களை தாங்க இவங்க வந்து படபடன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்டதுக்கு பிறகு அந்த அமானுஷமான குரல் வந்து மெல்ல மெல்ல வந்து அப்படி அமைதியாக தொடங்கியிருக்குங்க. ஒரு கட்டத்துல வந்து அந்த சத்தமே இல்லை அப்படின்றத தெரிஞ்சது பிறகு வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பைபிளை மூடி வச்சுட்டு மறுபடியும் வந்து நம்ம படுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து டக்குன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய முகமே அப்படியே குப்புன்னு வேர்த்திருக்குதுங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய பக்கத்துல அபிஷேக் படுத்திருக்காரு இல்லையா, அவருமே வந்து முழிச்சிடாரு. அதுக்கு பிறகுதாங்க உங்களுக்கு வந்து ஒரு விஷயமே புரிதாட்ட ஆரம்பிச்சிருக்குது. இவ்வளவு நேரம் நடந்த எல்லாமே வந்து கனவுலதான் நடந்திருக்குது, இது வந்து எதுவுமே நிஜத்துல நடக்கல அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்குதுங்க. உடனே இவங்க அம்மா பதறி போய் எந்திரிக்க காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் அபிஷேக் வந்து எந்திரிச்சிட்டாரு இல்லையா, அவர் வந்து கேட்கிறாருங்க, என்ன ஆச்சுமா, ஏன் இப்படி வந்து எந்திரிச்சு உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லடா சாதாரண ஒரு கனவு வந்துச்சு அதனாலதான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. அந்த சமயத்துல அபிஷேக் அவங்களுடைய அம்மாவுடைய முகத்தை பாக்குறாங்க, அப்படியே வேர்த்து விடவெடுக்க இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம வந்து முழிச்சிட்டோம், வெளியே நம்ம கொல்ல போறதுக்கு ஏதாவது போயிட்டு வந்துடும் அப்படின்றக்காக வந்து வெளியே இப்படி நடந்து போறாருங்க, கதவை திறந்துக்கிட்டு. அன்றைய இரவு தோராயமாக ஒரு 2:30 இருந்திருக்குங்க, நடுநிசி நேரம். அந்த சமயத்துல இந்த அபிஷேக் அப்படின்றவர் வந்து வெளியே வந்து நிக்கிறார் இல்லையா, அவங்களுடைய அம்மா வந்து வெளியே தான் வந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாமரங்க, அந்த மாமரத்துல வந்து அப்படி காத்து சல்லுன்னு வீசி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அந்த மரத்தை சுத்தி இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாமே அப்படி கூச்சலிட்டு கத்தி இருக்குது. என்னடா அது அப்படியுமே வித்தியாசமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. எல்லா இடமே வந்து இயல்பா இருக்குது. ஆனா அந்த மாமரம் மட்டும் அப்படி குலுங்கி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அந்த பறவைகள் பூரா வந்து பயங்கரமா கத்திட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிட்டு இருக்குது. இதை பார்த்துக்கிட்டே வந்து அபிஷேக் மட்டும் ஒரு இடத்த வந்து உத்து பாக்குறாருங்க. அந்த இடத்த வந்து யாரோ ஒருத்தர் வந்து நிக்கிற மாதிரி நல்லா தெரியுது. அதுக்கு பிறகு அவங்களுடைய அம்மாவை கூப்பிட்டு அந்த இடத்த வந்து பார்க்க சொல்றாரு. அதுக்கு பிறகு அவங்களுடைய அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்த உத்து பாக்குறாங்கங்க. பார்த்த அடுத்த செகண்டே இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய கனவுல வந்து ஒரு பெண்மணி வந்து பார்த்தாங்க இல்லையா, இவங்க வீட்டுக்கு வந்துட்டு பணியாரத்தை இதெல்லாம் கொடுத்துட்டு போற மாதிரி மஞ்சள் துணி பையில, அதே பெண்மணி தாங்க அந்த இடத்துல வந்து அப்படியே நின்றுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தது வந்து அவங்களுடைய பையனை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கதவை மூடிட்டு டக்குன்னு உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பயம் வந்து போகவே இல்லை. என்னடா அது இப்பெல்லாம் நடந்ததே கிடையாது, ஒருவேளை உன்னுடைய அப்பா வந்து வேலையை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டார் போல, அதனாலதான் இப்படி வித்தியாசமா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் பைபிள் எடுத்து வாசிக்கலான்றக்காக அந்த புக்கை வந்து திறந்துருக்காங்க. ஆனா இவங்க வந்து அந்த பைபிளை வந்து யதார்த்தமா இப்பதாங்க முத முத பிரிக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தே அது வந்து கனவுல நடந்தது. ஆனா இப்ப வந்து யதார்த்தமா தாங்க பிரிக்கிறாங்க. பிரிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கனவுல வந்து ஒரு வாசகத்தை வந்து இவங்க வந்து வாசிச்சாங்க இல்லையா, அதே வரிகள் தாங்க. காப்பார் உன்னை காப்பார் காத்தவர் காப்பார் அப்படின்ற பாடல் வசனங்கள் தாங்க. அப்படி வாசிச்ச பிறகு ஜெபம் பண்ண பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் அவங்களுடைய பையனை வந்து அரவணைச்சிட்டு பக்கத்துலேயே வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதன் பிறகு வந்து இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. தூங்கி எந்திரிச்சு காலையில விடிய காலையில தான் முழிக்கிறாங்க. அப்படி முழிச்ச பிறகு அவங்களுடைய கணவர் வந்து பக்கத்துல நெருங்கி போய் பார்க்கறாங்க. அவங்களுடைய கணவருக்கு வந்து அப்படி ஜுரம் பயங்கரமா அடிச்சிருக்குது. குளிர் காய்ச்சல் நடுங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நடுநடுங்கி உட்காந்துருக்காரு. இதை பார்த்ததுக்கு பிறகு வந்து அவங்களுடைய அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய வீட்டை நோக்கி யாரோ ஒரு நபர் வந்து நடந்து வர மாதிரி தெரியுது. அந்த நபர் யார் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து புரிய வந்திருக்குதுங்க. அந்த நபர் வேற யாரும் கிடையாது, இவர் டெம்போ டிரைவர் தானே, டெம்போ ஓட்டுறாரு இல்லையா, அந்த டெம்போவுடைய உரிமையாளர் தாங்க. அப்படி அந்த வீட்டுக்கிட்டே நெருங்கி வந்து அந்த ஓனர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னமாச்சு இன்னைக்கு உன்னுடைய கணவர் வந்து வரவே இல்லையே, உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உடனே அவங்களுடைய மனைவி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லலைங்க. அவங்களுடைய இந்த கணவர் வந்து நைட் லேட்டா வந்தார் இல்லையா, உடம்பு முடியாம இருக்கார் இல்லையா, அந்த விஷயத்தை மட்டும் சொல்றாங்க. சொன்ன பிறகு இந்த உரிமையாளர் வந்து என்ன பண்றாருன்னா, நான் உன்னுடைய கணவர்கிட்ட வந்து கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே நெருங்கி வராரு. அப்படி நெருங்கி வந்துட்டு அவர் படுத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சம்மணங்கால் போட்டு உட்காந்துறாருங்க. அப்படி பக்கத்துல உட்கார்ந்தது பிறகு அவர் வந்து எழுப்பி, என்னடா ஆச்சு, நேற்று நைட் எப்போ வந்து அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதன் பிறகுதாங்க அந்த டெம்போ டிரைவர் இருக்கார் இல்லையா, அபிஷேகனுடைய அப்பா, அவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து தோராயமாக ஒரு 6 மணி 7 மணிக்குள்ள ஒரு வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, புற்கள் அதாவது குழலோட பூரா வந்து நிறைய மொத்தமா சேர்த்து வச்சிருந்திருக்காங்க. இது பூரா வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா வந்து மொத்தம் 3 லோடு அடிக்கணுமே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. அதே மாதிரி 3 லோடு அடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வந்து அந்த ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டிருக்காருங்க. அந்த சமயத்துல வண்டி எடுத்துட்டு நம்ம மூவ் பண்ணி கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவருடைய டெம்போக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடதுபுறத்துல இருக்கக்கூடிய கண்ணாடி வந்து டேமேஜ் ஆயிருக்குது. அதனால என்ன நடந்துருச்சுன்னு தெரியலங்க. அப்படி ரிவர்ஸ் வந்திருக்காரு. பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தடுப்பு சவரில் வந்து மோதி இருக்குது. என்னடா அது ஏதோ ஒரு இடத்துல மோதுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து வெளியே பாக்குறாருங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே அவருக்கு வந்து பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு கோயிலுடைய தடுப்பு சுவருங்க. அதனால தாங்க அவர் வந்து மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, இவருடைய வண்டி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்காரு. அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல, உடம்பு முடியாம வந்துருச்சு, நான் அப்படியே வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டேனா. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே அவர் இந்த டெம்போவுடைய உரிமையாளர்கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறாருங்க. அதுக்கு பிறகு அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கோயிலுடைய சவரை வந்து நம்ம இடிச்சிட்டோமே அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காம நான் டெம்போ எடுத்துட்டு வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டேன். அப்படி வந்த பிறகு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து காய்ச்சல் பயங்கரமா அடிச்சிச்சு, அதனாலதான் அப்படி நான் நடுங்கி போய் இப்படி உட்கார்ந்து கிடக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க இந்த உரிமையாளர்கிட்ட. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அந்த உரிமையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லடா, பாத்துக்கோம்டா அப்படின்ற மாதிரி ஆறுதலா சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அந்த டெம்போ உரிமையாளர் இருக்காருயா, அவரை கூப்பிட்டுட்டு இந்த அபிஷேகனுடைய அம்மா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து இவங்களுக்கு கனவு வந்துச்சு இல்லையா நள்ளிரவு நேரத்துல, அது மட்டும் இல்லாம மாமரம் குலுங்குனது, பறவைகள் சத்தம் போட்டது, இது எல்லாமே விகாரமா நடந்தது அனைத்துமே ஒவ்வொன்றா சொல்லி முடிக்கிறாங்க.
இதை கேட்டுட்டு அந்த உரிமையாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய கனவுல வந்து இது வேற யாருமே கிடையாது, இசக்கி அம்மானா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டுட்டு அபிஷேகனுடைய அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்னன்னா சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதன் பிறகு அவர் மறுபடியும் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அபிஷேக் மற்றும் அவங்களுடைய அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, எல்லாருமே ஆடி போறாங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அபிஷேகனுடைய அப்பா வந்து ஒரு டெம்போ வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு தடுப்பு சுவர் மேல மோதினார் இல்லையா, அந்த இடம் வந்து ஒரு கோயில் தாங்க. அந்த கோயில் வந்து சாதாரண கோயில் கிடையாது, அது ஒரு இசக்கியம்மன் கோயில் தாங்க. அதனாலதான் அந்த இசக்கியம்மனே வந்து நள்ளிரவு நேரத்துல வந்து உங்க கனவா வந்து பயமுறுத்திருக்கா, இதுக்கு நீங்க பரிகாரம் சரியாக செய்யல அப்படின்னா வந்து மறுபடியும் மறுபடியும் உங்களை பயமுறுத்திட்டே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு தாங்க கூடியிருக்க சுத்தி இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் புறமே வந்து தகச்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதாங்க இந்த அபிஷேக்கே ஒரு விஷயம் புரிதட்ட ஆரம்பிச்சிருக்குது. முன்றைய தினம் கனவுல வந்தது இல்லையா, அது வந்து ஒரு கோயில் அப்படின்ற மாதிரியும், அந்த மஞ்சள் துணி பயிர் இல்லையா, அது வந்து இவங்களுடைய அப்பா மாதிரியும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய பணியாரம் வந்து வேற யாரும் கிடையாது, அவங்களுடைய அப்பாவுடைய உயிர் அப்படின்ற மாதிரியும் புரிதட்ட ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பிறகு அந்த டெம்போவுடைய உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, வாங்க நாங்க பரிகாரம் பண்ணிட்டே வந்துருவோம், அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி இந்த அபிஷேகனுடைய அப்பா அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு அந்த கோயிலுக்கு நெருங்கி போறாங்க. அதுக்கு பிறகு அந்த கோயிலுக்கிட்டே போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிகார பூஜைலாம் பண்ணிட்டு அந்த கோயிலோட பூசாரி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு மன்னிப்பு கட்டுட்டு உங்களுடைய வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அதே மாதிரி அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து குளிர் காய்ச்சல்ல நடுங்கிட்டு இருந்தார் இல்லையா, அது வந்து மதியமே வந்து சரியாயிடுச்சுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து இயல்பா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 2008 காலகட்டத்துல எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் நடந்த பிரதர், இப்போ வரைக்கும் என்னால் அந்த சம்பவத்தை மறக்கவே முடியாது. அந்த நிகழ்வு நடந்த அன்றைய மதியமே வந்து பரிகாரம் பண்ண பிறகு வந்து எங்களோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தாக்கமும் இல்லாம வந்து அதுக்காக சரியாயிடுச்சு. ஆனா அன்றைய இரவு வந்து நடு நேரம் வந்து ஒருடைய அந்த மாமரத்தை பார்த்துட்டு ஒரு காட்சியை பார்த்தாரு இல்லையா, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அம்மாவுடைய கனவுல வந்துச்சு இல்லையா, அந்த நிகழ்வை வந்து சில மாதங்களாகவே மறக்கவே முடியாம தூக்கமே வராம தவிச்சிட்டு இருந்தோம். அதன் பிறகு வந்து மெல்ல மெல்ல அதை வந்து மறக்க ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரி இந்த மின்னஞ்சல் அனுப்பிச்சு முடிச்சிருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய அபிஷேக்குக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.